Hi friends, welcome to Amuthas multi crafts. Friends, இந்த வீடியோவில் நம்ம அந்த மேலே இருக்கிற டிசைன் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். வாங்க அதை ட்ரை பண்ணுங்கள்.
பாருங்கள், செகண்ட் ரவுண்ட் வந்துட்டோம். அதே மாதிரி ஸ்லிப் not போட்டு ஜாயின் பண்ணிட்டு அடுத்தது போடுறேன். அடுத்தது பாருங்கள், நான் எப்பவுமே என்ன சொல்கிறேன்னா, ஃபஸ்ட் இது வந்துட்டு நமக்கு எப்படி வேணாலும் ஒரு சுற்று வரும்போது நான் வந்து இது டோட்டல் கவுண்டெல்லாம் எதுவும் பண்ணலாடி, நான் பாட்டுக்கு ஒரு டிசைன் போட்டு அதுக்கு மேலே இன்னொரு டிசைன் போடுறேன். அதனால ஃபஸ்ட் இதுக்கு மட்டும் நம்மளுக்கு இந்த நான் போட்டுட்டு இருக்கிறதுல அந்த இது வராது. இப்போ செகண்ட் ஒன்லேருந்து கணக்கு வச்சுக்கோங்க. பாருங்கள், இது போட்டாச்சு. இப்போ இந்த க்ரீன் மேலே தான் நம்மளுக்கு கவுண்ட்டு. க்ரீன் மேலே 1 2 3 க்ரீன் வரணும். நல்லா பார்த்துக்கோங்க. அதாவது அந்த 5 க்ரீன் போட்டோம் இல்லைங்களா, அந்த 5 க்ரீன் மேலே பாருங்கள் 3 க்ரீன்ஸ் வரணும். அதாவது அந்த 5 க்ரீன்ஸில் லாஸ்ட் ஒரு க்ரீனும் ஃபஸ்ட்டு க்ரீனும் விட்டுட்டு 3 க்ரீன்ஸ், 1 2 3 க்ரீன்ஸ் போட்டாச்சு. அப்புறம் 1 ரெட்டு, திருப்பியும் 1 ரெட்டு போட்டு 1 க்ரீன், அவ்வளோதாங்க. அப்படி போட்டு அப்புறம் 7 ரெட்டு, எப்பவும் போல் 7 ரெட்டு, 1 2 3 4 5 6 7. கரெக்டாக அந்த 5 க்ரீனுக்கு மேலே முடியுதுங்களா? அதுக்கப்புறம் க்ரீன் எடுத்துக்கணும். க்ரீன் எடுத்துகிட்டு இப்போது 1 2 3 4 5 போட்டிருக்கோமா, இந்த 5ல் இந்த லாஸ்ட் க்ரீனையும் இந்த ஃபஸ்ட் க்ரீனையும் விட்டுட்டு சென்டரில் இருக்கிற 3க்கு க்ரீன் கலர் போடணும். 1 2 3, இது 3 போட்டு ஒரு ரெட்டு, ஒரு ரெட்டு, திருப்பியும் ஒரு ரெட்டு, திருப்பியும் ஒரு க்ரீன், அதுக்கப்புறம் 7 ரெட்ஸ். அவ்வளோதாங்க. இந்த ரோ ஃபுல்லாக வரும். பாருங்கள், இங்கே சொல்லிடுறேன். அதாவது ஃபஸ்ட்டு ரோவில் நம்ம எப்படி போட்டோம், 7 ரெட்டு போட்டோம், 5 க்ரீன் போட்டோம், 7 ரெட்டு போட்டோம், 5 க்ரீன் போட்டோம். இதுதான் ஃபஸ்ட் ரோ கவுண்ட். இதுதான் first row count. 7 red 5 green, 7 red 5 green first round போட்டோம். செகண்ட் ரவுண்ட் எப்படி போடுறோம்னா, இந்த க்ரீன் கவுண்ட் வச்சுக்கோங்க. அந்த க்ரீனில் அதாவது இப்போ இங்கே ஸ்டார்ட் பண்ணோம் இல்லையா, இந்த 1 2 3 4 5 போட்டிருக்கோம் இல்லையா, அந்த 5ல் இந்த லாஸ்ட்டையும் இதையும் விட்டுட்டு இந்த 1 2 3 இந்த 3க்கு மேலே 3 க்ரீன்ஸ் போடணும். அப்புறம் அந்த 5 ஃபிஃப்த்துக்கு மேலே ஒரு ரெட்டு போட்டு அதுக்கு அடுத்தது ஒரு க்ரீன் போடணும். எப்படி கவுண்ட்னா 1 2 3 4 5 6 7, அதாவது 7 ரெட்டு 3 க்ரீனு 1 ரெட்டு 1 க்ரீனு, மறுபடியும் 7 ரெட்டு, அவ்வளோதான். இப்போ நம்ம வச்சுக்க வேண்டிய இந்த ரெட்டெல்லாம் நீங்கள் கணக்கு வச்சுக்க வேண்டாம். நீங்கள் கணக்கு வைக்க போகிற பாயிண்ட் எதுன்னு கேட்டால் இந்த 5, அதாவது 5 க்ரீன், அப்புறம் அதுக்கு மேலே ஃபஸ்ட்டு லாஸ்ட் விட்டு 3 க்ரீன், அப்புறம் ஒரு ரெட்டு போட்டு ஒரு க்ரீன், அப்புறம் 7 ரெட்டு 3 க்ரீன் ஒரு ரெட்டு ஒரு க்ரீன். இந்த மாதிரி இந்த ரவுண்ட் ஃபுல்லாக போகணும். உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட் ரவுண்ட் வந்து 7 ரெட்டு 5 க்ரீன் போட்டோம். செகண்ட் ரவுண்ட் வந்து அந்த 5 க்ரீனுக்கு மேலே ஃபஸ்ட்டு லாஸ்ட்டு விட்டுட்டு 3 க்ரீனு ஒரு ரெட்டு ஒரு க்ரீன் போட்டு மறுபடியும் 7 ரெட்டு. இது செகண்ட் ரவுண்ட். இதை ஃபுல்லாக போடுங்க. முடிச்சுட்டு தேர்ட் ரவுண்ட் வந்துட்டேன். தேர்ட் ரவுண்டில் நான் இந்த ஸ்டிச்சில் தான் கணக்கு வச்சிருக்கேன். அதாவது ஃபஸ்ட்டு என்னோட கூட சுற்று வரும்போது இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டிச். இந்த ஃபஸ்ட்டு ஸ்டிச்சை வச்சு தான் நான் கவுண்ட் வச்சிருக்கேன். பாருங்க, அந்த இங்கே ஃபுல்லாக ரெட் போட்டுறேன். அது கூட வந்து நான் கரெக்டாக சுற்று வந்து நான் இந்த டிசைனுக்குன்னு போட்டிருந்தேன்னா நான் ஸ்டார்டிங் வந்து வைப்பேன். ஆனால் இது வந்து கூட வந்து பாதி பாதி வேறு டிசைனாக பிரிச்சிருக்காங்கட்டிக்கு கரெக்டான அந்த ஃபஸ்ட் இதுலேருந்து நம்ம வர முடியாது. அதனால உங்களுக்கு டிசைன் காமிக்கிறதுக்காக நான் அந்த ஃபஸ்ட்டு ஸ்டிச்லேருந்து காமிக்கிறேன். இது 2 3 சுற்று வரும்போது இங்கே அந்த 7 வரும்போது கரெக்டாக இருக்கும். பாருங்க, 1 2 3 4.
பாருங்க, 5 க்ரீன் ஃபஸ்ட் ரவுண்டில் 5 க்ரீன் போட்டோம். செகண்ட் ரவுண்டில் அந்த 5க்கு மேலே 3 போட்டிருக்கோம். இந்த ரவுண்டில் அந்த 3க்கு மேலே 1 போடணும். அதாவது கோலம் போடுற மாதிரி தான். 1 2 3 4 5, ஃபஸ்ட்டு கடைசியை விட்டுட்டு 3, அதே மாதிரி ஃபஸ்ட்டு கடைசியை விட்டுட்டு சென்டரில் 1. பாருங்க, 1 எடுத்துகிட்டு இப்படி போட்டுட்டு இது சென்டரில் 1, சென்டரில் 1, அப்புறம் திருப்பியும் 3 போட்டு 1 1 2 3 3 போட்டு 1, மறுபடியும் 7 ரெட்டு. பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா தெரியும், ஒரு டைமண்ட் ஷேப்பில் வரும். அதாவது 1 2 3 4 5 போட்டிருக்கேன். அதுக்கு மேலே 3, அதுக்கு மேலே 1. இது வந்து இந்த மாதிரி வரும். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இந்த 3 போட்டு 1 1 ரெட் போட்டு 1 க்ரீன் போட்டிருக்கேன். இங்கே 3 ரெட் போட்டு 1 க்ரீன் போட்டிருக்கேன். அதாவது இப்படி கிராஸ் ஆகிற மாதிரி போட்டிருக்கேன். பாருங்க, அடுத்தது நான் 7 ரெட் போட போகிறேன். 1 2 3 4 5 6 7 7 போட்டு சொன்ன மாதிரி 1 சென்டரில், அதாவது 5 3, அதுக்கு மேலே ஒரு க்ரீன், மறுபடியும் 3 ரெட்டு போடணும். பாருங்க, 3 ரெட்டு, 1 2 3 3 ரெட்டு போட்டு ஒரு க்ரீனை போடுவோம். அப்புறம் 7 ரெட். அவ்வளோதாங்க. இதே தான் ஃபுல்லாக ரிப்பிட்டேஷன் தான். பாருங்கள், ஃபஸ்ட் ரோவில் 5 க்ரீன் போட்டிருக்கோம், செகண்ட் ரோவில் 3 க்ரீன் போட்டிருக்கோம், தேர்ட் ரோவில் 1 க்ரீன் போட்டிருக்கோம். அதாவது இந்த மாதிரி டைமண்ட் ஷேப்பில் நம்மளுக்கு வரணும். அப்புறம் இங்கே 1 தள்ளி ஒரு க்ரீன், அதே மாதிரி 3 ரெட்டு ஒரு க்ரீன், அப்புறம் 7. அவ்வளோதாங்க கவுண்ட். அதாவது 7 ரெட்டு 7 ரெட்டு ஒரு க்ரீன், 3 ரெட்டு ஒரு க்ரீன், 7 ரெட்டு ஒரு க்ரீன், 3 ரெட்டு ஒரு க்ரீன். ஃபுல் ரவுண்ட் அதே தான். நல்லா கணக்கு வச்சுக்கோங்க. 7 red 1 green, 3 red 1 green, அவ்வளோவே தாங்க. அது இந்த ஃபுல்லாக இந்த ரவுண்ட் ஃபுல்லாக போடணும். பாருங்க, அடுத்த ரோ முடிச்சாச்சு. முடிச்சுட்டு ஸ்லிப் not போட்டாச்சு. ஸ்லிப் not போட்டுட்டு அடுத்தது நான் என்ன பண்ண போகிறேன்னா ஒரு செயின் நம்ம எப்பவும் போடுற மாதிரி. பாருங்க, ஸ்லிப் not எப்படி போட்டிருக்கேன்னு காமிக்கிறேன். இப்போ இந்த ஸ்டிச்சோட எனக்கு முடிஞ்சது. பாருங்க, இந்த ஸ்டிச்சோட எனக்கு முடிஞ்சது. இப்போ இங்கே எப்படி ஸ்லிப் not போடுறேன்னா, இங்கே ஒரு செயின் ஆரம்பிச்சுட்டோம் இல்லையா, அந்த இடத்துக்கு வந்துட்டு பாருங்க இப்படி உள்ளே விட்டு இந்த இடத்துல இப்படி உள்ளே விட்டு க்ரீன் ஒயரவே இப்படி உள்ளே இழுத்து மறுபடியும் எந்த சுற்று சுற்றாமல் அப்படியே இப்படி வச்சு அப்படியே இப்படி இழுக்கிறேன். அவ்வளோதான். இதுதான் ஸ்லிப் not. இப்போ நான் ஒரு செயின் போடுறேன். இப்போ இந்த செயினில் தான் நம்ம அடுத்த எண்டிங் இந்த செயினில் தான் போட்டு ஸ்லிப் not போட போகிறோம். அதனால இதை அப்படியே நான் போட்டு வச்சுக்கிறேன். பாருங்கள், முடிச்சாச்சு. இப்போ அடுத்த ரோ எப்படி ஆரம்பிக்கிறோம்னா, நல்லா பாருங்கள், அடுத்த ரோ கரெக்டாக இங்கேருந்து இங்கே வந்து ஒரு க்ரீன் வரணும். அப்போது 1 2 3 4 5. இருங்க, நான் வந்து என்ன பண்ணுறேன்னா இப்போது சாரி ரெட் பாருங்க, இந்த ரோ முடிச்சு வந்தாச்சு. இந்த ரோவில் எங்கே நான் ஸ்லிப் not போடுறேன்னு பாருங்க. ஏற்கனவே இங்கே ஒரு செயின் போட்டு முடிச்சிருந்தேன். இதுக்குள்ளே இப்படி விட்டு இப்படி ரெட்டை இழுத்து அப்படியே எதுவுமே பண்ணாமல் அதில் இப்படி இழுத்துறோம். அவ்வளோதான். இதை ஸ்லிப் not. இதை போட்டு முடிச்சாச்சு. இப்போ அடுத்த ரோ எப்படி போட்டோன்னு பாருங்க. அடுத்த ரோ வந்து நம்மளுக்கு எப்படி வேணும்னா, இந்த கிராஸாக ஒரு க்ரீன், இதுக்கு பக்கத்தில் ஒரு க்ரீன், அதாவது இந்த க்ரீன் கிட்ட ஒரு க்ரீன் கிராஸாக, இந்த க்ரீன் கிட்ட ஒரு க்ரீன், இப்படி இங்கே 2 க்ரீன் வரணும். சரிங்களா? அதுக்கு என்ன கவுண்ட்னா 5 1 green, 5 red 1 green, அவ்வளோதான். பாருங்க, அப்போ எனக்கு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் என்ன சொல்லியிருக்கேன், இங்கிருந்து கவுண்ட் பண்ணணும். அப்போ நமக்கு இந்த நேர் க்ரீன் வரணும். அப்போ 1 2 3 4 5, அப்போ இது வரைக்கும் ரெட் போடணும்.
ஒரு செயின் ஃபஸ்ட்டு போடணும். செயின் போட்டு மார்க்கர் வச்சு மார்க் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறமா இங்கேருந்து எவ்வளோ போடணும்? 1. நம்மளுக்கு கரெக்டாக இங்கேருந்து 5 வரணும். அதாவது இங்கே ஒரு க்ரீன் இருக்கணும். 1 2 3 4 5. அப்போ இந்த நேர் ஒரு நம்மளுக்கு இந்த நேர் ஒரு க்ரீன் வரணும். ஸ்டார்டிங் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸாக தான் இருக்கும். ஆனால் போட போட கிளியர் ஆயிருப்பாங்க. நான் ஒரு க்ரீன் போட்டுட்டேன். அடுத்தது இந்த ஸ்டார்டிங் இது வந்து இந்த நேர் வந்து நம்ம அந்த டிசைன் போடும்போது நம்மளுக்கு கரெக்டாக வரும். அப்போ அந்த டிசைன் போடலை, நான் அந்த டிசைன் போடாமல் நான் வந்துட்டு சும்மா உங்களுக்கு டிசைன் போட்டு காமிக்கிறதுக்காக ஆரம்பிச்சிருக்கேன். அதனால இந்த ஃபஸ்ட்டு கவுண்ட் மட்டும் நம்ம எடுத்துக்க வேண்டாம், சுற்றி வரதை எடுத்துக்கலாம். இந்த ரோ பார்த்தீங்கன்னா 5 ரெட் 1 க்ரீன். ஆனால் அந்த க்ரீன் எப்படி வரணும்னு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. 5 ரெட் 1 க்ரீன் பாருங்க. 1 2 3 4 5. ஃபிஃப்த் ரெட் வரும்போது என்ன சொன்னால், ஃபிஃப்த் ரெட் வரும்போது இந்த க்ரீன் எடுத்து போடணும். போட்டு இங்கே ஒரு க்ரீன், அவ்வளோவே தான். அதுக்கு அடுத்தது 5 ரெட். 1 2. நான் டைட்டாக போட்டிருக்கிறங்காட்டிக்கு அந்த ஹூக் இன்சர்ட் பண்ணும்போது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நான் கூட அடி போடும்போது மட்டும் கொஞ்சம் லூஸாக போடுவேன், மேலே கூட வரும்போது கொஞ்சம் டைட்டாகவே போடுவேன். பாருங்கள், 5 போட்டாச்சு. 5 போட்டுட்டு அதுக்கு அடுத்தது ஒரு க்ரீன். சுத்தே ஃபுல்லாக அப்படி தான். 5 ரெட் ஒரு க்ரீன், 5 ரெட் ஒரு க்ரீன், அந்த மாதிரி இந்த ரவுண்டு ஃபுல்லாக 5 ரெட் ஒரு க்ரீன், 5 ரெட் ஒரு க்ரீன். நீங்கள் வந்து அது நோட் பண்ணி வச்சுக்க, ஒரு பேப்பரில் எழுதி வச்சுக்கணும். அதாவது ஃபஸ்ட் ரோனா ஃபஸ்ட் ரோவில் நம்ம எவ்வளோ போட்டிருக்கோம் அந்த மாதிரி எழுதி வச்சுக்கணும். இப்போ நான் ஃபஸ்ட் ரோ உங்களுக்கு என்ன சொன்னேன், இந்த ஃபஸ்ட் ரோ போடும்போது நான் திருப்பி திருப்பி இது ரோ சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு அந்த டிசைன்ஸ் வந்து நீங்கள் நல்லா இது பண்ணுவீங்க. பாருங்க, ஃபஸ்ட் ரோ வந்து நான் எப்படி போட்டேன், 1 2 3 4 5 6 7, அதாவது 7 ரெட் போட்டேன், அப்புறம் 5 க்ரீன் போட்டேன். 7 red 5 green, 7 red 5 green, அந்த மாதிரி போட்டு ஃபஸ்ட் ரோ முடிச்சேன். செகண்ட் ரோ போடும்போது என்ன பண்ணேன், அந்த 5 க்ரீனில் தான் கவுண்ட் வச்சிருக்கேன். அந்த 5 க்ரீனுக்கு மேலே ஃபஸ்ட்டில் ஒன்று லாஸ்ட்டில் ஒன்று விட்டுட்டு 3 க்ரீன்ஸ் போட்டேன், ஒரு ரெட் போட்டேன், ஒரு க்ரீன் போட்டேன். திருப்பியும் 7 ரெட் போட்டேன், 3 க்ரீன்ஸ் போட்டேன், ஒரு ரெட் போட்டேன், ஒரு க்ரீன் போட்டேன். அப்போ அடுத்த ரோ என்ன பண்ணேன், அடுத்த ரோ எதுவுமே பண்ணல. அடுத்த ரோ வந்து 2 க்ரீன் மட்டும் சேர்த்தேன். எங்கன்னு பார்த்தா அந்த 3க்கு மேலே ஒரு க்ரீன், மறுபடியும் 3 போட்டு ஒரு க்ரீன், அவ்வளோதான். இது வந்து தேர்ட் ரோ. ஃபோர்த் ரோ வந்து என்ன பண்ணோம், 5 ரெட் ஒரு க்ரீன், 5 ரெட் ஒரு க்ரீன். ஆனால் அந்த க்ரீன் எங்கே வரணும்னு மட்டும் பார்த்துக்கோங்க. இப்படி கிராஸாக வரணும். நீங்கள் போடும்போது நீங்கள் பாட்டுக்கு 5 ரெட்டா 5 ரெட் போட்டாச்சு, ஒரு க்ரீன் போட்டாச்சு, 5 ரெட் போட்டாச்சு, அப்படி போட்டிங்கனாலும் உங்களுக்கு வந்துட்டு கரெக்டாக அந்த டிசைன் வராது. கரெக்டாக அந்த 5 ரெட் எங்கே வரணும், க்ரீன் எங்கே வரணும், அந்த ஒவ்வொரு டிசைன் முடியும் போது பார்த்துக்கணும். பாருங்க, இங்கே 5 போட்டிருக்கேன், உங்கள் நோட்டில் எழுதி காமிக்கிறேன் பாருங்க. இந்த டிசைன் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். கூட போட்டிங்கனாவே இந்த டிசைன் சூப்பராக இருப்பாங்க. நான் க்ரீன் மட்டும் எப்படி வருதுன்னு சொல்கிறேன். முதல்ல 1 2 நல்லா பாருங்க, 1 2 3 4 5 இந்த மாதிரி 5 க்ரீன் போட்டிருக்கோம். அடுத்தது என்ன பண்ணுறோம், இந்த இதையும் இதையும் லெஃப்ட் பண்ணிட்டு 1 2 3 க்ரீன் போடுறோம். அதுக்கு அடுத்த ரோ போடும்போது இங்கேயும் இங்கேயும் லெஃப்ட் பண்ணிட்டு ஒரு க்ரீன் போடுறோம். இவ்வளோ ஒரு கோலம் போட்ட மாதிரி. அதாவது 5 புள்ளி வச்சிருக்கோம். அப்புறம் கடைசி புள்ளியும் ஃபஸ்ட் புள்ளி விட்டுட்டு 3 வச்சிருக்கோம். அதுக்கு அடுத்து நடு புள்ளி ஒன்று வச்சிருக்கோம். இந்த மாதிரி க்ரீன் வரணும். அப்புறம் அதுக்கு அடுத்த ரோ அப்போ அடுத்தது வந்து என்னன்னா, ஒன்றா இப்படி கிராஸாக க்ரீன் வரணும், அதுக்கப்புறம் இப்படி கிராஸாக க்ரீன் வரணும், அவ்வளோதான். அதாவது இந்த புள்ளிக்கு மட்டும் இப்படி வந்துடணும், 5 3 1 வந்துடணும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி கிராஸாக வரணும். பாருங்க, அது கிராஸாக தான் வந்துட்டு இருக்கு. இப்போ பாருங்க, இது எப்படி கிராஸ் வந்துருக்குன்னு பாருங்க. அந்த 1 போட்டிருக்கேன்னா அந்த 1க்கு மேலே இப்படி கிராஸா, அதே மாதிரி இங்கே இந்த 1 இருக்கா, இதுக்கு மேலே கிராஸா. இதை மட்டும் நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கணும். ஏன்னா நீங்கள் 5 வந்து எங்கே வேணாலும் டோட்டல் பண்ணி கவுண்ட் பண்ணி இப்போ இங்கே ஸ்டார்டிங், அதனால தான் நான் வந்து என்ன சொன்னேன்னா, ஸ்டார்டிங் ஃபஸ்ட்டு டிசைனை வச்சு கவுண்ட் பண்ணுங்கன்னு சொன்னேன். நீங்கள் இந்த நேரம் ஸ்டார்ட் ஆயாச்சு எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாட்டுக்கு இங்கே தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், 1 2 3 4 5 அப்படி போட்டாச்சு, அடுத்தது க்ரீன் அப்படின்னு போட்டிங்கன்னா இந்த டிசைன் உங்களுக்கு வராது. ஃபஸ்ட் இதை வச்சு கவுண்ட் பண்ணி போடணும். அது நார்மலாக நம்ம கூட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறோம் இல்லைங்களா, இங்கே அந்த பேஸில் ஃபஸ்ட் ரோ ஸ்டார்ட் பண்ணும்போது இது என்ன டிசைன், இதுக்கு எவ்வளோ வேணும்னு சொல்லிட்டு இங்கே ஸ்டார்ட் பண்ணோம்னா அப்படியே சுற்றி வரும்போது கூட நம்மளுக்கு கரெக்டாக அந்த மாதிரி கவுண்ட் பண்ணிட்டே வரலாம். ஆனால் சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இங்கே ஜாயின் பண்ணுற இடத்துல ஏதாவது ஒரு மிஸ்டேக் பண்ணிடுவாங்க. அப்போ ஜாயின் பண்ணும்போது ஏதாவது ஒரு மிஸ்டேக் பண்ணால் அந்த இடத்துல டிசைன் உங்களுக்கு அப்படியே கொலாப்ஸ் ஆயிரும். அதனால வந்து எப்பவுமே ஃபஸ்ட்டு எப்படி போடுறோமோ அதை வச்சு கவுண்ட் எடுத்து கவுண்ட் எடுத்து போட்டிங்கன்னா டிசைன் வந்து பெர்ஃபெக்டாக வரும். இந்த ரவுண்டில் வந்து உங்களுக்கு 5 ரெட்டும் ஒரு க்ரீனும் போடுறோம். ஆனால் இந்த டிசைன் வந்து நீங்கள் கொஞ்சம் ரொம்பவே கேர்ஃபுல்லாக போடணும். ஏன்னா இந்த டிசைன் வந்து ஒரு பாக்ஸ் பாக்ஸாக வர டிசைன். இதை எங்கே ஒரு இடத்துல மிஸ் பண்ணிங்கனாலும் ஃபுல்லாக பாக்ஸ் பாக்ஸ் மாதிரியே வராது. நான் இந்த கூட போட்டு முடிக்கும் போது தெரியும் உங்களுக்கே புரியும் நான் ஏன் அப்படி சொன்னேன்னு சொல்லிட்டு. ஏன்னா இது வந்து ஃபுல்லாக ஒரு பாக்ஸ் மாதிரி டிசைன் தான், சரிங்களா? இந்த ரோ என்ன பண்ணுறோம், 5 ரெட் போட்டு ஒரு க்ரீன் போடுறோம், 5 ரெட் போட்டு ஒரு க்ரீன் போடுறோம். பாருங்க, இந்த ரெட் நான் இங்கே போட்டு வந்தேன்னா இந்த க்ரீனுக்கு பக்கத்தில் எனக்கு இங்கே க்ரீன் வரணும். அதே மாதிரி இந்த க்ரீனுக்கு இந்த பக்கம் க்ரீன் வரணும். அதாவது இப்போ இங்கே ஒரு க்ரீன் இருக்குது, அப்புறம் இங்கே 3 ரெட் இருக்குது, இங்கே ஒரு க்ரீன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ நம்மளுக்கு வந்து இந்த இப்போ இங்கே ஒரு ரெட்டும் இங்கே ஒரு ரெட்டும் இருக்குது. இந்த க்ரீனுக்கு மேலே இங்கே இது பாருங்க, அதாவது ஒரு க்ரீன் இருக்குது, நடுவில் 3 ரெட் இருக்குது, அப்புறம் ஒரு க்ரீன் இருக்குது, சரியா? இதுதான் இந்த பாயிண்ட். இந்த பாயிண்ட் இப்படி மேலே எப்படி வருதுன்னு சொல்கிறேன் இல்லையா, அந்த பாயிண்ட். அப்போது இந்த க்ரீனுக்கு மேலே தான் க்ரீன் வரணும். அப்புறம் ரெட் 1 2 3 4 5 ரெட் வரணும். அப்புறம் இதுக்கு மேலே க்ரீன் வரணும். இப்போ பாருங்க, கவுண்ட் பாருங்க, பாருங்க 1 2 3 4 5 வந்திருக்கு. இந்த ரெட்டுக்கு மேலே இந்த ரெட்டுக்கு மேலே இப்படி கிராஸாக வந்திருக்கா, இந்த மாதிரி இந்த டிசைன் வரணும். நான் ஒவ்வொரு டிசைனும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு தான் போடுறேன். நீங்களும் அதே மாதிரி அதை பார்த்து புரிஞ்சுக்கிட்டு போடுங்க. இப்போ 5 ரெட்டு ஒரு க்ரீன் போட்டு இந்த ரோ முடிச்சுட்டு காமிக்கிறேன். பாருங்க, அடுத்த ரவுண்ட் வந்துட்டேன். அடுத்த ரவுண்டையும் அதே மாதிரி நான் இந்த ஃபஸ்ட்டு இதை வந்து நான் கவுண்ட் வைக்கல. அதாவது இப்போது இங்கே இது இங்கே வரல, இங்கே ஒன்று, அதாவது ரெட் கலர் வந்துட்டு ஃபுல்லாக ரெட்டாக போட்டு வந்துடுறேன். நான் ஃபஸ்ட்டு இந்த டிசைனுக்கு அடுத்தது வந்து நான் கவுண்ட் வைக்கல. பாருங்க, இந்த கிராஸாக இப்போது இந்த க்ரீனே போட்டிருக்கேன் இல்லையா, அதுக்கு மேலே ஒரு க்ரீன் இப்படி கிராஸாக வரணும். இப்போ இந்த மாதிரி கிராஸாக வரணும், அதுக்கு மேலே ஒரு க்ரீன். அப்புறம் அடுத்தது வரது இனி கவுண்ட் இனி நம்ம கரெக்டாக போய் கவுண்ட் பண்ணிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட் ஒனுக்கு மட்டும் போட்டோம்னா அடுத்த கவுண்ட் பண்ண. அடுத்தது என்ன பண்ண போகிறேன்னா 7 ரெட் போட்டு ஒரு க்ரீன் போடுறேன். நல்லா பாருங்க, 7 ரெட்டு 1 2 3 4 5 6 7, 7 ரெட்டு போட்டு ஒரு க்ரீன், 7 ரெட் 1 க்ரீன். பாருங்க, அதாவது இது எப்படி கிராஸ் ஆகுதுன்னு பாருங்க. இது இப்படியே எப்படி கிராஸாக போகுதுங்களா பாக்ஸ் மாதிரி. அதே மாதிரி இது பாருங்க, இது இந்த மாதிரி, இது இந்த சைடு கிராஸ் ஆகுது. அப்போ இங்கே மட்டும் நான் கவுண்ட், இங்கே ஸ்டார்டிங்ல வந்து இங்கே மட்டும் கவுண்ட் வச்சுக்கிறேன். இந்த க்ரீன் கவுண்ட் வச்சேன்னா அடுத்தது என்ன ஆகுது, க்ரீன் கவுண்ட்னா 1 2 3 4 5 6 7, 7 ரெட் ஒரு க்ரீன். அதுக்கடுத்து என்ன பண்ண போறேன்னு பாருங்க. அதுக்கு அடுத்தது இந்த 3 இருக்குது. அப்போ இங்கே என்ன பண்ணுறேன், 1 2 3, 3 ரெட் போடுறேன். 3 ரெட் போட்டு 1 green, 3 red 1 green.
அதாவது 7 red 1 green, 3 red 1 green. அதான் இந்த ரோவோட கவுண்ட். 7 ரெட் அப்புறம் 1 க்ரீன். பாருங்க எப்படி பாக்ஸ் மாதிரியே வருது பாருங்க. போன ரவுண்ட் ஃபுல்லாக அப்படி கிராஸாக போட்டு வந்தேன், 1 1 மட்டும் போட்டு வந்தேன். போன ரவுண்ட் 5 1 5 1 மட்டும் போட்டு வந்தேன். இந்த ரவுண்டில் பாருங்க, அதாவது 7 இந்த க்ரீனுக்கு மேலே ஒரு க்ரீன். நல்லா புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா போடுற ஈஸியாக இருக்கும். இந்த க்ரீனுக்கு மேலேயே ஒரு க்ரீன், 1 2 3 4 5 6 7, 7 ரெட்டு ஒரு க்ரீன், 3 ரெட்டு ஒரு க்ரீன். இதை நான் உங்களுக்கு தனியாக ஒரு சார்ட்டாக இந்த கூட முடியும் போது உங்களுக்கு ஒரு சார்ட்டாகவே போட்டு காமிக்கிறேன். அந்த நீங்கள் அந்த இமேஜ் வந்து எடுத்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சிட்டிங்கனாவே அதை வச்சு கூட நீங்கள் அப்படியே லைனாக போட்டுக்கலாம். பாருங்க, அடுத்தது நீங்கள் இந்த கேப் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த கேப் வந்து இங்கே ரெட் அதிகமாக வர இடத்துல இங்கே 7, அதாவது இந்த ரெட் இங்கே அதிகமாக வருதுங்களா அது 7, இங்கே ரெட் கம்மியாக வருது அங்கே 3 அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. பாருங்க, 1 2 3 4 5 6 7. 7 ரெட் எடுத்தோம்னா ஒரு க்ரீன், 7 ரெட் எடுத்தோம்னா ஒரு க்ரீன். அதே மாதிரி 3 ரெட் எடுத்துகிட்டு ஒரு க்ரீன், 3 ரெட் எடுத்துகிட்டு ஒரு க்ரீன். இது என்னோட வீடியோவில் ஃபஸ்ட்டு இந்த கூடையோட இதே டிசைனில் ஒரு கூடை போட்டிருப்பேன். அதை நான் அதிக வியூஸ் போச்சுன்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த கூடை தான் அது அதிகமாக வியூஸ் போயிட்டு இருக்கு. உள்ள வந்து பேட்டர்ன் போட்டிருக்கேன். ஆனால் அப்போ வந்து நான் வந்து இந்த wire வச்சு பின்னி காமிக்கல. நான் வந்துட்டு நான் பின்னின கூடை மட்டும் போட்டு அப்போ அதோட பேட்டர்ன் மட்டும் போட்டிருந்தேன். அப்போ நிறைய பேர் கேட்டாங்க, இல்லை எங்களுக்கு அந்த பேட்டர்ன் பார்த்தா புரியல, அதனால நீங்கள் பின்னி காட்டுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால தான் இதை பின்னி காட்டுறேன். இந்த நீங்கள் இந்த பின்னல் இது பார்த்துட்டு நீங்கள் அந்த பேட்டர்ன் அந்த வீடியோ உள்ள போங்க. அந்த வீடியோக்குள்ள போனீங்கன்னா அதில் வந்து நான் டிசைன் போட்டிருப்பேன். அந்த டிசைனையும் இதையும் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த லைன் எப்படி போட்டிருக்கேன், 7 red 1 green, 3 red 1 green. அதாவது 7 red 1 green, 3 red 1 green. அந்த கவுண்ட் மட்டும் இல்லை, ஸ்டிச்சஸ் எப்படி வருதுன்னு பாருங்க. அதாவது 3 ரெட் க்ரீனா இங்கே உங்களுக்கு சப்போஸ் இங்கே 7 போட்டு இங்கே ஒரு இது போட்டிங்கன்னா நடுவில் வந்துடும். அப்படி வரக்கூடாது. நல்லா பாருங்க, இது வந்து இதே மாதிரி லைன் இப்படி கிராஸாகவே போகணும். அதே மாதிரி இது வந்து இந்த சைடாக போகணும். ஒரு ஒன்று வந்து இப்படி போகணும், ஒன்று வந்து இப்படி போகணும். அப்புறம் அந்த அதுக்கு அதனால கவுண்ட் வச்சுக்கோங்க. பாருங்க, இங்கேருந்து கவுண்ட் இப்போ இப்படி கிராஸ் இப்படி கிராஸ், இந்த கிராஸுக்கு நடுவில் தான் 7 வந்துட்டு அப்புறம் இங்கே 1 வருது, அதுக்கப்புறம் 3. அதாவது இந்த சைடு போகிறது வந்து கவுண்ட் கம்மியாக வருது, இந்த சைடு போகிறது வந்து கவுண்ட் அதிகமாக வருது. நல்லா புரிஞ்சுக்கிட்டு போட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். அதாவது 3 red 1 green, 7 red 1 green, அந்த மாதிரி இந்த ரோ ஃபுல்லாக போடணும். பாருங்க, அடுத்த ரோ வந்துட்டேன். அடுத்த ரோ வந்தாச்சு. இப்போ பாருங்க, அடுத்த ரோவில் இப்போ நமக்கு இந்த இது போயிட்டு இருக்கு இல்லைங்களா, இது வந்து இப்படியே கிராஸாக தான் போகணும். இந்த இடத்துக்கு வந்துட்டு இந்த மாதிரி பாக்ஸை க்ரியேட் பண்ணணும். எப்படி பண்ணுறேன்னு பாருங்க. அது இது ஸ்டார்டிங், இது அது உங்களுக்கு இது பண்ண வேண்டாம். இது வந்து நான் ஒரு கவுண்ட்டில் போட்டுட்ருக்கேன், அதனால் இந்த கவுண்ட் வந்து உங்களுக்கு வேண்டாம். உங்களுக்கு இந்த ஃபஸ்ட்டு டிசைன்லேருந்து வரேன். பாருங்கள், ஃபஸ்ட்டு டிசைன் எப்படின்னா இப்போது இந்த டிசைன் போட்டோம், இங்கே வந்திருக்கு. இப்போது இதுக்கு மேலே ஒரு க்ரீன் வரணும். நல்லா பாருங்கள், இதுக்கு மேலே இங்கே ஒரு க்ரீன், இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கு. இதுக்கு மேலே ஒரு க்ரீன் வரணும். அப்புறம் நம்ம எப்பவும் போடுற மாதிரி 5 ரெட் வரணும். 1 2 3 4 5 6 7 7 போட்டுட்டு 3 green, 1 2 3 green. அப்புறம் எப்பவும் போல் 1 ரெட் போட்டு 1 க்ரீன். இது எப்படி போட்டிருக்குன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதாவது ஒரு க்ரீன் போட்டு அக்கா, அதாவது 7 ரெட்டு போடணும். 1 2 3 4 5 6 7, 7 ரெட்டு. அது முடிச்ச பிறகு 3 க்ரீன் போடணும். 3 க்ரீன், 1 2 3, 3 போட்டு திருப்பியும் ஒரு ரெட்டு போடணும். ரெட்டு போட்டு ஒரு க்ரீன் போட்டு அப்புறம் ஃபுல்லாக திருப்பி எப்பவும் போடுற மாதிரி அப்படியே 7 போட்டு வரணும். அவ்வளோதான். இந்த wire கண்ணாடி கொஞ்சம் சுற்றி விட்டு சுற்றி விட்டு போடணும். பாருங்க, எனக்கே சிக்கு வந்துட்டே இருக்கு. அப்படியே சுற்றி விட்டு சுற்றி விட்டு போட்டே இருக்கணும். உங்களுக்கு காமிக்கிற இது வரைக்கும் போட்டிருக்கேன். பாருங்க எப்படி வந்திருக்குன்னு. அதாவது இது வந்து எந்த மாதிரி டிசைன் வரும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்வஸ்திக் போடுவோம் இல்லைங்களா? அதாவது இப்படி ஒரு பாக்ஸ் வரும்னு வச்சுக்கோங்க. இப்படி பாருங்க, அதாவது இப்படி ஒரு பாக்ஸ் வரும்னு வச்சுக்கோங்க. இப்படி ஒரு டைமண்ட் ஷேப்னு வச்சுக்கோங்க. இந்த டைமண்ட் ஷேப்பில் நம்ம ஸ்வஸ்திக்னு எப்படி வரும்? இந்த கிராஸ், அப்படியே இந்த கிராஸ், அப்படியே இந்த கிராஸ், அப்படியே இந்த கிராஸ், இப்படி 4 சைட் போடுவோம். இப்போது இந்த பாக்ஸ் டிசைனு இந்த பாக்ஸ்லேருந்து இப்படி போகுதுங்க. அவ்வளோதான். இதை வந்து நம்ம டிசைன் பண்ணி நீங்கள் போடணும். அதாவது நம்ம இப்படி எப்படி இருக்குன்னா, க்ரீன் ஷேட்னு வச்சுக்கோங்க. 1 2 3 4 5, அதாவது 5 க்ரீன் கலர் போடுவோம். அப்புறம் இங்கே ஒன்று இங்கே ஒன்று விட்டுட்டு 1 2 3, அப்புறம் இங்கே 1. அதே மாதிரி 1 2 3 இங்கே 1. அவ்வளோதாங்க. இந்த பாக்ஸ் மட்டும் நம்மளுக்கு கரெக்டாக வந்துடணும். நான் இங்கே இப்போ ஆரம்பிச்சிருக்கேன் இல்லையா, இந்த 3 ஆரம்பிச்சிருக்கேன் இல்லையா, பாருங்க உங்களுக்கு தெரியும். இந்த 3 இருக்கு இல்லையா, இந்த 3 இருக்கு இல்லையா, பாருங்கள் இந்த 3, அதாவது கீழே 1 இருக்குது, அப்புறம் 3 இருக்குது. அடுத்தது என்ன ஆகணும், 5 வரணும். எங்கே இங்கிருந்து 1 2 3 4, அடுத்து இங்கிருந்து 1 2 3 4 5 வரணும். அதுக்கப்புறம் அடுத்த ரோவில் 1 2 3 வரணும், அதுக்கு மேலே 1 வரணும். இதுதான் இந்த சென்டர் போர்ஷன். அதாவது 5 வரணும், 3 வரணும், 1 வரணும், மேலேயும் 3 வரணும், 1 வரணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் அப்படியே கிராஸ், அதாவது இங்கே வந்து இந்த 5 இருக்குங்களா, இந்த 5க்கு மேலே இப்படி வரும், இப்படி இப்படியே கிராஸாக வரும். அதே மாதிரி இந்த 1க்கு நேராக இப்படி கிராஸாக வரும். அதே மாதிரி இந்த 5க்கு நேராக இப்படி கிராஸாக வரும், இந்த 1க்கு நேராக இப்படி கிராஸாக வரும். இவ்வளோ தாங்க டிசைன். இதே மாதிரி டிசைனை ஃபுல்லாக போட்டு வரணும். ஆனால் ஒவ்வொரு ஸ்டெப்பும் உங்களுக்கு தெரிஞ்சால் தான் போட முடியும். அப்போ இப்போ வந்து நான் எப்படி போட்டிருக்கேன், அதாவது இந்த இப்படி இந்த கிராஸ் வருது இல்லைங்களா, அப்போ எல்லா கவுண்ட்டுமே நம்ம இப்போ இந்த பாக்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த பாக்ஸ் இப்போ இப்படி இப்படி பாக்ஸ் இருக்குன்னா இப்போ இந்த பாதியிலிருந்து ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ இந்த பாக்ஸ் வந்திருக்கு. அடுத்தது இந்த போர்ஷன் போயிட்டே இருக்கும் இல்லைங்களா, இந்த போர்ஷனில் தான் ஒரு அந்த இது வந்து ஒரு டைமண்ட் ஷேப் இந்த போர்ஷனில் தான் வரணும். அப்போ என்ன பண்ணுவீங்க, இங்கே 3 ஸ்டிச்சஸ் இங்கே வந்து நிற்கிதுங்களா, அதுக்கு அடுத்தது என்ன பண்ணுவோம், அடுத்தது இப்போ இங்கே 1 2 3 இந்த மாதிரி போட்டு வந்துட்டோம். அடுத்தது 1 2 3, அதாவது இப்படி ஸ்ட்ரைட்டாக வரும்.
இங்கே இருக்குன்னா சாரி இங்கே இருக்குது 1 2 3ன்னு வரும். அப்புறம் 1 2 3 4 5ன்னு வரும். 1 2 3 வரும், 1 வரும். பாருங்க, இப்போ இந்த ரோவில் போட்டு வந்திருக்கேன்னா இதே மாதிரி தான். இந்த இப்போ 3 க்ரீன்ஸ் இருக்குங்களா, இந்த 3 க்ரீன்ஸ் மேலே 1 2 3 4 5 வரணும். அப்புறம் இந்த 5க்கு மேலேயே இன்னொன்று வரும். இது கிராஸாக வரும். இந்த நேர் வந்து டைமண்ட் ஷேப்பில் வரும். அப்படியே இது இப்போ நான் இங்கிருந்து எப்படி போட்டனோ, இந்த 3க்கு அப்புறம் எப்படி போட்டனோ அதே தான் உங்களுக்கு நான் ஒவ்வொரு ரோவாவே போட்டு காமிக்கிறேன். இப்போ இது முடிஞ்ச பிறகு அடுத்த ரோ எப்படி வரும், நான் ஒவ்வொரு ரோவாவே அந்த பாக்ஸ் முடிகிற வரைக்கும் நான் போட்டு காமிக்கிறேன். உங்களுக்கு அப்படி வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது உங்களுக்கு புரிஞ்சுட்டு போடுறது கொஞ்சம் டஃபாக தான் இருக்கும். அப்படி உங்களுக்கு புரியலனா ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ இந்த டிசைனில் வந்துட்டு ஒரு கூட போட்டிருப்பேன். ஆனால் கூடையோட ஃபுல் டுட்டோரியல் போட்டிருக்க மாட்டேன், பேட்டர்ன் மட்டும் போட்டிருப்பேன். அந்த லிங்க் உங்களுக்கு கீழே கொடுக்குறேன், நீங்கள் அதில் போய் பாருங்கள். ஓகேங்களா? பாருங்கள், ஸ்லிப் not போட்டு நான் கொண்டு வந்துட்டேன். இப்போது இந்த ஸ்லிப் not போட்டு நான் கொண்டு வந்துட்டு நான் இந்த இது வந்து கார்னர் எப்படி வருதுன்னு தெரியல அப்படின்னு சொன்னேன் இல்லையா, கரெக்டாக நான் அட்ஜஸ்ட் பண்ணி எல்லா ரோஸ் வரும்போது எனக்கு இந்த ரோஸ் வரும்போது கரெக்டாக ஸ்டார்டிங்கில் கரெக்டாக கொண்டு வந்துட்டேன். பாருங்கள், இந்த ரோ வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணோம் இல்லைங்களா, அந்த ரோ மாதிரி 5 க்ரீன் போட்டு 7 ரெட், அவ்வளோதான். 5 க்ரீன் 7 ரெட், 5 போட்டாச்சு. அப்புறம் 7 ரெட் போடுறோம். 1 2 பாருங்க, இதில் வந்து நம்ம எப்படி ஸ்டார்ட் பண்ணுமோ அந்த இடத்துக்கு அதே மாதிரி கொண்டு வந்தாச்சு. அதாவது 5 க்ரீன் 5 7 ரெட். நான் அந்த வீடியோ வந்து எனக்கு மிஸ் ஆயிருச்சு. நான் ஃபஸ்ட் ரோ எடுத்தது, அதை நான் உங்களுக்கு போட்டு சொல்கிறது எப்படின்னு இது போட்டு சொல்கிறேன் பாருங்க. 7 ரெட் போட்டுட்ருக்கேன். இது ஃபுல் கூடையும் நல்ல சின்ன ஹூக் சைஸ் யூஸ் பண்ணி போட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும் இந்த கூடை. இது வந்து ஒரு நல்ல டிசைன். இது கலரும் நல்ல ஆப்டான நல்ல கலர்ஸாக செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணி போட்டிங்கன்னா இந்த கூட இன்னும் இந்த டிசைன் வந்து உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். பாருங்க, 5 க்ரீன் போட்டேன், அப்புறம் 7 ரெட் போட்டிருக்கேன். இப்போ இதுக்கப்புறம் வரது எல்லாமே இதே போல தான். உங்களுக்கு வந்துட்டு அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் என்னோட மோஸ்ட் வியூடுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போடுறேன். அதில் பாருங்கள், அதில் பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு உங்களுக்கு வந்து இது எப்படி போடுறதுங்கிற பேட்டர்ன் கொடுத்துருப்பேன். பேட்டர்ன் அந்த பேட்டர்ன் பார்த்துட்டு இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஒன்றும் இல்லைங்க, பாருங்கள், 5 போட்டிருக்கேன், 7 போட்டிருக்கேன். இதுதான் ஃபஸ்ட் ரோ. ஃபஸ்ட் ரோ நான் கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டேன், அதனால ஃபஸ்ட் ரோ உங்களுக்கு வீடியோ வராது, செகண்ட் ரோல இருந்தால் வரும். இதான் ஃபஸ்ட் ரோ. இந்த கூட வந்து நான் பாதியாக பிரிச்சிருக்கேன் இல்லைங்களா, ஸ்ப்ளிட் பண்ணி போட்டிருக்கேன். இது ஒரு டிசைனாக போட்டிருக்கேன், இங்கே ஒரு டிசைனாக போட்டிருக்கேன். இப்போ இந்த க்ரீனில் இருந்தால் ஸ்டார்ட். க்ரீன் வந்து ஒரு லைன் ஃபுல்லாக கொடுத்துட்டேன் நான். கொடுத்துட்டு இதான் ஃபஸ்ட் ரோ. ஃபஸ்ட் ரோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 7 ரெட் போட்டிருக்கேன், 5 க்ரீன், 7 ரெட், 5 க்ரீன், அவ்வளோதாங்க. இதில் உங்களுக்கு எந்த இந்த டிசைன் உங்களுக்கு எந்த கன்ஃபியூஸுமே வேண்டாம். அதாவது ஃபஸ்ட் ரோ வந்து என்ன போடுவீங்கன்னா 7 ரெட் போடுவீங்க, 5 க்ரீன் போடுவீங்க. அதுக்கு அடுத்த ரோ பார்த்தீங்கன்னா அந்த 5 க்ரீன் தாங்க உங்களுக்கு கணக்கு. அந்த 5 க்ரீன் மேலே 3 போடுவீங்க, 1 விட்டு ஒரு க்ரீன் போடுவீங்க, அப்புறம் 7. அப்போ இந்த 7 போட்டு வந்துட்டு இந்த 7 கூட நீங்கள் கவுண்ட் பண்ண வேண்டாம். க்ரீன் கலர் பார்த்தாவே உங்களுக்கு தெரிஞ்சிடும். க்ரீன் கலர் மேலே 3. அதுக்கு அடுத்த ரோ பார்த்தீங்கன்னா அந்த க்ரீன் கலர் மேலே 3 க்ரீன் போட்டுருக்கீங்களா, அதுக்கு சென்டரில் ஒரு க்ரீன் போடுவோம், அப்புறம் 3 ரெட் போட்டு ஒரு க்ரீன் போடுவோம், அவ்வளோதாங்க. அடுத்து வர ரோலாம் இப்போ இது வந்து இந்த கிராஸாக வரணும், இது வந்து இப்படி கிராஸாக வரணும். அப்போ இந்த கிராஸில் வந்து நமக்கு இன்க்ரீஸ் வராது, இந்த கிராஸில் இன்க்ரீஸ் பண்ணிட்டே வரும். பாருங்க, இது வந்து நான் ஸ்டார்டிங் போட்டது உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்க, இப்போ இதில் இன்க்ரீஸ் வந்திருக்கு, அதே மாதிரி இதில் இன்க்ரீஸ் வந்திருக்கு, அதே மாதிரி இதில் இன்க்ரீஸ் வந்திருக்கு. இப்போ நான் 5 போட்டுட்டேன். அடுத்து பாருங்க 7 போடுறேன். நான் ஃபுல் டிசைன் போட்டால் உங்களுக்கு வீடியோ வந்து ரொம்ப பெருசாக வரும், உங்களுக்கும் பார்க்கறதுக்கு போர் அடிக்கும். அது ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்க்கணும். ஏன்னா ஒயர் வந்து ரொம்ப ஸ்பீடாகவும் பண்ண முடியலனால இது ஒயர் வந்து கொஞ்சம் நிறுத்தி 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 தான் போட முடியுது. சுற்று நான் உங்களுக்கு இந்த சுற்றுறதுல காமிக்கிறதுல, ஏன்னா ஒயர் வந்து அடிக்கடி சிக்கு விழுந்துரும். அந்த சிக்கை எடுத்து எடுத்து நம்ம போடணும். ஏன்னா ரெண்டு நம்ம கலர் சேஞ்ச் பண்ணி வரோம் இல்லைங்களா. பாருங்க, இப்போ இந்த கலர் இருக்கா, இப்போ இந்த கலர் வந்து நான் இப்படி விட்டுட்டு இப்படி எடுப்பேன். விட்டுட்டு நம்ம வந்துட்டு க்ரீன் எடுக்கிறதா இப்படி ரெட்டை உள்ள விட்டுட்டு அடுத்து க்ரீன் எடுக்கிறோம் இல்லையா. அப்போ அந்த நேரம் ஒயர் வந்து அப்படியே உள்ள சுற்றிட்டே வரும். உள்ள வந்து ஒயர் வந்து ரெண்டு கலர் இப்படி இப்படி கிராஸ் வந்துட்டே வரும். அப்போ இது நிறைய ஸ்டிச் போடும்போது ஒரு ரோ முடிக்கிறதுக்குள்ளேயே 3 தடவையாவது நம்ம அந்த சுற்றி எடுத்து விட்டுட்டு தான் போடணும். அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப டைம் ஆகும்.
அப்போ இப்போ இந்த டிசைன் வந்து ஃபுல்லாக காமிச்சாலும் உங்களுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். நீங்கள் வந்து அந்த பேட்டர்ன் போய் பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு புரிஞ்சிடும். நான் வந்து இந்த டிசைன் வந்துட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், ஈஸியாக தான் இருக்கும். இது ரொம்ப டஃப்னு சொல்ல மாட்டேன். எதுவுமே நம்ம ப்ராக்டிஸ் பண்ணால் வந்துருங்க. எதுவுமே கொஞ்சம் கஷ்டப்பட்டோம்னா அந்த ஆனால் முடிக்கும் போது பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த ரிஸ்க் எடுத்து போட்டதே உங்களுக்கு வந்து தெரியாது. அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் நம்ம இவ்வளோ நல்ல டிசைன் கொண்டு வந்துட்டோமாங்கிற ஒரு சந்தோஷம் இருக்குது பாருங்க. இப்போ கொஞ்சம் பாதியில் பார்க்கும்போது இந்த டிசைன் நல்லா இருக்குது. அப்போ ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகும்போது இன்னும் நல்லா இருக்கும். இப்போ இந்த கூட வந்து நான் ரொம்ப பெரிய சைஸ் போட போகிறதில்ல, அவ்வளோதான். இதோட சைஸ் இன்னும் 2 லைன் போட்டு நான் ஸ்டாப் பண்ணிடுவேன். நீங்கள் என்னோட பழைய வீடியோவில் அதை இந்த டிசைன் வந்து நான் ஃபுல்லாக போட்டிருப்பேன், பேட்டர்ன் கொடுத்துருப்பேன். இந்த இதையும் அதையும் வச்சு நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்க. கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்க, 5 3 1 அது மட்டும் தாங்க. 5 3 1 வந்து எப்பவுமே நம்ம வந்து ஃபுல் டிசைன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. ஹாஃப் டைமண்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஃபுல் டைமண்ட் ஸ்டார்ட் பண்ணோம்னா அது பார்க்கறதுக்கு நல்லா இருக்காது. எப்பவுமே ஒரு கூட ஆரம்பிக்கிறதா இப்போ பாக்ஸே ஆரம்பிக்கிறீங்கனாலும் 5 ஒரு 3க்கு 3 பாக்ஸ் அப்படின்னா அது ரெண்டு ஒரு பாக்ஸ் இருக்கிற மாதிரி இருந்தால் ஆரம்பிக்கணும். எப்பவுமே கீழே வந்து டிசைன் பாதி வச்சுட்டு அப்புறம் மேலே ஆரம்பிச்சிங்கன்னா கூட பார்க்கறதுக்கு அழகா இருக்கும். அப்போ நான் என்ன பண்ணுறேன், இது பாதி டைமண்ட் வச்சு ஆரம்பிச்சிருக்கேன். நீங்கள் டைமண்ட் கணக்கு வச்சுக்கோங்க. இப்போ இங்கே சென்டரில் டைமண்ட், இந்த டைமண்ட் வந்து உங்களுக்கு எவ்வளோ வரும்? 1 3 5 மறுபடியும் 3 1, அதாவது 1 3 5 மறுபடியும் 3 1 அப்படி வந்து முடிஞ்சிடும். அப்படி முடிஞ்சிட்டு நடுவில் எல்லாம் ரெட்டு தாங்க வரும். இது அந்த டைமண்ட் மட்டும் தாங்க கணக்கு. அந்த டைமண்ட் முடிஞ்சது ஒரு 2 ரோ மட்டும் இங்கே 1 1 வரும். அதே மாதிரி இந்த பக்கம் 1 1, அது இந்த கிராஸாக ஞாபகம் வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. இந்த டைமண்ட் வச்சு போட்டிங்கன்னாவே இந்த பாக்ஸ் ஷேப் வந்துடும். இப்போ நான் போடுறது பாக்ஸ் ஷேப், சரிங்களா? இந்த பாக்ஸ் ஷேப் வந்துடும் உங்களுக்கு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. நான் ஃபுல் கூட முடிச்சுட்டு உங்களுக்கு இந்த கூட எப்படி வந்திருக்குன்னு நான் காமிக்கிறேன். நான் 2 டிசைன் போட்டிருக்கேன். எனக்கு தனித்தனியாக ஒவ்வொரு டிசைன் காமிக்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்குது. அப்புறம் வீடியோவும் ரொம்ப பெருசாயிரும். அதனால வந்துட்டு நான் சின்ன டிசைனை போட்டு காமிச்சிருக்கேன். அடுத்து இன்னொரு சின்ன கூட போடுறேன். இன்னும் நெக்ஸ்ட் வர வீடியோஸில் வந்து பூ எப்படி போடுறது அந்த மாதிரிலாம் உங்களுக்கு போடுறேன். உங்களுக்கு ஏதாவது டிசைன் வேணும்னா அது வந்து கமெண்ட்ல வந்து நீங்கள் எனக்கு மெசேஜ் போடுங்க. இந்த டிசைன் எனக்கு வேணும்னு சொல்லுங்க. அந்த டிசைன் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். இப்போ இந்த கூடையோட முடிச்சுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இந்த பேட்டர்ன் எல்லாமே உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். இதை வச்சு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. ஓகேங்களா
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், அடுத்த டிசைன் முடிச்சிட்டேன். இந்த கூட இந்த டிசைன் இருக்கு இல்லைங்களா, இந்த பார்த்துருக்க இந்த டிசைன் இது வந்து ஆல்ரெடி நான் ஒரு ஃபுல் கூடையாகவே போட்டிருக்கேன். அது வந்து ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். அந்த வீடியோவில் வந்து கூட நான் ஒர்க் பண்ணல, ஆனால் அதோட பேட்டர்ன் கொடுத்துருக்கேன். அந்த பேட்டர்னோட அந்த பேட்டர்னை போய் அந்த வீடியோக்குள்ள பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து அது என்ன வீடியோ அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணுறேன். பாருங்கள், இந்த கூட ஃபுல்லாக போட்டேன். அந்த டிசைன் இது வரைக்கும் போட்டு ஃபுல்லாக போட்டால் இன்னும் கூட பெருசாயிரும். அதனால இதோட ஸ்டாப் பண்ணிட்டு ரெண்டு க்ரீன் கலரில் ரெண்டு லைன் கொடுத்துருக்கேன். கொடுத்துட்டு கைப்பிடி ரெண்டு கைப்பிடி வச்சிருக்கேன். கைப்பிடி நான் அட்டாச் பண்ணது பாருங்கள். ஏதாவது உங்களுக்கு தெரியுதா? அட்டாச் பண்ண மாதிரி தெரியுதா பாருங்க. சரி, எதுவுமே தெரியக்கூடாது அட்டாச் பண்ணது. பண்ணிவிட்டு நான் பாருங்கள், அந்த கைப்பிடி போடும்போது சொன்னேன் இல்லையா, அந்த 4 இது வந்து கரெக்டாக அந்த ஸ்கொயர் மாதிரி அப்படி தைச்சிருக்கேன் பாருங்க. இப்படின்னு தைச்சிட்டு வந்திருக்கேன் பாருங்க. அதுக்கப்புறம் ஒரு ப்ரெஸ் பட்டன் வச்சிருக்கேன். அந்த ப்ரெஸ் பட்டனுக்கு ஒரு க்ளோஸ் பாருங்க. இந்த மாதிரி ஒரு பட்டன் கூடவே அந்த பட்டன் ஒரு பட்டன் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஒரு பட்டன் அட்டாச் பண்ணியிருக்கேன். அப்புறம் இதுவும் நம்ம அடி பின்னுறோம் இல்லையா, அதே மாதிரி தான். நம்ம அடி எப்படி பின்னுறோமோ அதே மாதிரியே பின்னுறது தான். அதோட சென்டர் இந்த ரெண்டு கைப்பிடிக்கு நடுவில், இந்த ரெண்டு கைப்பிடிக்கு நடுவில் அப்படி பின்னிட்டு வரதான் பாருங்க. அப்புறம் கூடையோட அடியில் 4 குமிழ் வச்சிருக்கேன். இந்த குமிழ் வந்து கூட வந்து கீழே வந்து எங்காவது நம்ம கொண்டு போய் வைக்கும்போது ஏதாவது அப்படி டக்குனு இழுப்போம் இல்லைங்களா, அப்போல்லாம் கீழே அந்த ஒயர் வந்து தேய்மானம் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி குமிழ் வச்சுக்கிறாங்க. 4 குமிழ் வச்சிருக்கேன். ரொம்ப பெரிய கூடைனா 5 குமிழ் வைப்பேன், நடுவில் ஒன்று வைப்பேன். ஓகேங்களா? பிடிச்சிருக்கா இந்த டிசைனு? நீங்கள் இந்த ரெண்டு டிசைன், அந்த ரெண்டு டிசைன் சேர்த்து உங்களுக்கு காமிக்கிறக்காக ஒரே போட்டு எப்படின்னு சொல்லி போட்டு காமிக்கிறக்காக ஒரே கூடையில் போட்டிருக்கேன். ஆனால் நீங்கள் இந்த கூட ஒரு டிசைனும் அந்த கூட வந்து தனியாக ஒரு டிசைனும் போடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாருங்க, ப்ரெஸ் பட்டன் வந்து ப்ரெஸ் பட்டன் டவுனாலே ப்ரெஸ் பட்டன் வந்து நீங்கள் இந்த பட்டன் ஷாப்ஸ் இருக்கீங்களா, அங்கே கேட்டாவே கிடைக்கும். அவ்வளோதான், இந்த கூட ஃபினிஷ் ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு டிசைன் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.